மணி பிளான்ட் செடி வச்சு நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 30-40 நாள் இருக்குன்னு நினைக்கிறேங்க. பாருங்கள், சூப்பரான வளர்ச்சியாக வளர்ந்துருக்குது பாருங்கள். ஆனால் மணி பிளான்ட் செடி வந்து நிலத்துல நம்ம வச்சோமா எந்த உரம் பெருசாக ஒன்றும் பாதுகாப்பு தேவையில்லைங்கிறாங்க, பராமரிப்பு எதுவும் தேவையில்லைங்கிறாங்க. ஆனால் எந்த செடியாக இருந்தாலும் கொஞ்சம் பராமரிப்பு கொடுத்தோம் அப்படின்னா அதோட இலை அதெல்லாம் பார்க்கறதுக்கே நல்லா சூப்பராக தள தளன்னு வந்திருக்குதுங்க. நாம் கொஞ்சம் இந்த ஆட்டு எருவு அந்த கடலை புண்ணாக்கெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அதனாலேயே சூப்பராக மணி பிளான்ட் வந்திருக்குது. நம்ம நிழலுக்காக தாங்க வச்சோம். ஏன்னா இனிமேல் அதுக்கு பந்தல் போட்டு விட்டால் தாங்க இனிமேல் வெய்ய காலத்துக்கு அந்த இடத்துக்கு கொஞ்சம் அட்டை இருக்குது இல்லைங்களா, அதில் கொஞ்சம் நல்லா நிழலாக இருக்குங்க. இந்த ஒரே ஒரு பாவக்காய் எதுக்கு விட்டுருக்குறேன்னா விதைக்காக தாங்க விட்டுருக்கேன். சரி வரது வரட்டும், விதையாவது கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தாங்க. அது செடியே கொஞ்சம் இதாக தான் வந்ததுங்க. அதில் இடமே இல்லை. இந்த வாழை இது இந்த பூ பூத்திட்டு இருக்கு இல்லைங்களா, அதுலேயே ஒரு தக்காளி செடி இதெல்லாம் இருந்ததுங்க. சரி அதுலேயே இருக்கட்டும், நமக்கு விதைக்கு காய் வேணும் இல்லைங்களா, அதனால் நம்ம சரின்னு சொல்லி ஒரு காய் வந்தாலும் சரி ரெண்டு காய் வந்தாலும் சரி வரட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டுங்க. டேபிள் ரோஸ் பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க அந்த கலரு. அதனாலேயே நான் ஒரு பேங்க் ஒரு இடத்த போயிருந்தேங்க, அங்கே வச்சுருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லி அதில் ஒரு 2-3 தண்டு கிள்ளிட்டு வந்து வச்சேங்க. அது நல்லாவே சூப்பராகவே வந்துருச்சுங்க. இதெல்லாம் இந்த வெய்ய காலத்தில் எல்லா இடத்தையும் காஞ்சி போயிருக்குங்க. வெய்ய காலத்தில் நம்ம வச்சோம் அப்படின்னா காம்பவுண்டு மேலே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க பூ பூக்கக்குள்ள. இது பாருங்கள், நம்ம செடிங்களுக்கு தாங்க கொஞ்சம் பழம் இருந்ததுங்களா, சரி அது அதுக்கப்புறம் புண்ணாக்கு கொஞ்சம் ஊற வச்சுருந்தேங்க. ஆனால் அந்த தண்ணி ஊற வச்சு ஒரு 7-8 நாள் ஆயிடுச்சுங்க. ஆனால் அந்த மாதிரி ஊற வச்சு ஊற்றுனமா தாங்க செடி நல்லா வளர்ச்சி நல்லா இருக்குங்க. நான் கொஞ்சம் என்ன சும்மாலே எடுத்துக்குங்க, இருந்தாலும் அதை எடுத்து ஒரு ஓரமாக நம்ம வெளியில் வச்சிட்டோம் அப்படின்னா, ஒரு நிழலான பகுதியில் வச்சிட்டோம் அப்படின்னா அதில் தாங்க நமக்கு நல்ல சத்து இருக்குது. அப்பப்போ ஊற்றுறத விடங்க நம்ம இந்த மாதிரி இந்த சாதம் வடிக்கிற கஞ்சி, அரிசி கழுவுற தண்ணி இதெல்லாமே அதிலையே ஊற்றி அப்படியே ஊற வச்சுருந்தேங்க. இந்த பழமும் போட்டு ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சுங்க. அதிலையே போட்டு நல்லா எல்லாத்தையும் களைஞ்சி விட்டுங்க. அதில் கொஞ்சம் நம்ம ஒரு லிட்டருக்கு இவ்வளோ தண்ணின்னு சொல்லி, ஏன்னா ரொம்ப சத்து போச்சு அப்படின்னாலுமே செத்துருங்க, செடி செத்துரும். ஏன்னா நம்மளுதே பார்த்திங்கன்னா நம்ம அந்த கத்திரி செடிக்கு கொடுத்தோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, சரி நல்லா வளரட்டும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு அப்படியே தண்ணி கலக்காதையே நேரடியாக ஒரு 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 2 லிட்டரு இருக்குன்னு நினைக்கிறேங்க, நல்லா ஊற்றி விட்டுட்டுங்க. ஆனால் அது பார்த்தா செத்து போச்சுங்க, அந்த செடியே அப்படியே காஞ்சிருச்சு. அதனால் சரி அப்படின்னு சொல்லி அதனால் கொஞ்சமாக தண்ணி, ஏன்னா நம்ம ஒரு 2-3 நாளைக்கு ஒரு டைம் கூட கொடுக்கலாம், தப்பு இல்லைங்க. ஆனால் தண்ணி கொஞ்சம் நல்லா நிறைய கலந்து கொடுத்துருங்க.
ஏன்னா செடி அது ஏற்றுக்காதுங்க. ரொம்ப சத்தாக இருந்தது அப்படின்னா அது அப்படியே பட்டு காஞ்சி அப்படியே ஒரே நாளையில் அப்படியே காஞ்சி போயிடுதுங்க. பாருங்கள், நம்ம தக்காளி செடி எவ்வளோ சூப்பராக காய் காய்ச்சிட்ருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த தக்காளிலேயே 2-3 வெரைட்டியாட்டம் இருக்குதுங்க. ஒரு காய் கொஞ்சம் நல்லா பெருசாக நல்லா இருக்குங்க. ஒரு காய் வந்து இது என்ன வெரைட்டிங்கிறது நமக்கு தெரியலைங்க. ஆனால் இது ரெண்டுமே ஹைப்ரிட்டு தான். நாட்டு தக்காளி அந்த பக்கம் இருக்குங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம மருந்து இல்லாத காய் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதுவே நமக்கு போதுங்க. சரி, ஆனால் சூப்பரான விளைச்சலுங்க. ஆனால் இந்த சூட்கேஸில் வச்சு இப்படி விளைச்சல் வருமா அப்படிங்கிறது. ஆனால் வச்ச பூ எல்லாமே நம்ம கொடுத்த உரமெல்லாம் கொடுத்தோம் இல்லைங்களா. உரம்னா ஆர்கானிக்காக தாங்க கொடுத்தோம், வேறெல்லாம் எந்த உரமும் கொடுக்கல. நம்ம வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அது கொடுத்ததுலேயே அந்த வச்ச பூ எல்லாமே அப்படியே காயாக மாறிடுச்சுங்க. அதோட விளைச்சல் தான் இப்போ பாருங்கள், எல்லாமே பழமாக இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி ஊற்றணும் அப்படின்னா, ஆனால் அடுத்தது நம்ம செடி வந்து காய விடவே கூடாதுங்க. மறுபடி உடனே நம்ம சாயந்தரம் இப்போ காலையில் கொடுத்தீங்கன்னா சாயந்தரமாக பச்சை தண்ணி ஊற்றிருங்க. மறந்து கூட விட்டுறாதீங்க. விட்டிங்களா அதுவே செடியெல்லாம் காஞ்சி போன மாதிரி ஆகும். தொடர்ந்து ஒரு 2-3 நாளைக்காவது நம்ம பச்சை தண்ணி ரெகுலராக எப்பயும் ஊற்றுற மாதிரி ஊற்றிடணுங்க. மறந்து கூட அதை விட்டுட்டோம் அப்படின்னா செடி செத்துருதுங்க. நம்ம பிள்ளைங்கெல்லாம் குழந்தையா இருக்கக்குள்ள கொஞ்சம் நம்ம வீட்டில் இருக்கக்குள்ள தான் முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் செஞ்சு கொடுக்க முடியுங்க, நாம் விளைய வச்சு. ஆனால் அவங்கெல்லாம் கொஞ்சம் எல்லாம் வெளியில் போயிட்டாங்க அப்படின்னா நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணியெல்லாம் கொடுக்க முடியாதுங்கள இல்லைங்களா. அதனால் நம்ம இருக்கக்குள்ள நம்மளால் என்னென்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி நமக்கு குழந்தைங்களுக்கு யாருக்காகட்டுங்க அது நம்ம கொஞ்சம் ஆர்கானிக்காக முடிஞ்ச வரைக்கும் பண்ணலாம். சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.